Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னா, இனி நடிக்க மாட்டேன் ரஜினி, சோகத்தில் ரசிகர்கள். ஒரு டைரக்டர் ஒரு ஹீரோ கிட்ட கதை சொல்லும்போது அந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஹீரோ அந்த படத்தில் நடிப்பார். சில ஹீரோ என்ன பண்ணுவாங்கன்னா, டைரக்டர் மேலே உள்ள நம்பிக்கையில் ஒரு படத்தில் நடிக்க ஒத்துப்பாங்க. சில ஹீரோ என்ன கேட்பாங்கன்னா, படத்தோட ஒன்லைன் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு அந்த படத்தில் நடிப்பாங்க. ஒரு சில ஹீரோலாம் என்ன பண்ணுவாங்களாம், படத்தோட கதையை ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு நான் நடிக்கிறேன் அப்படின்னு ஓகே சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு கேட்டகிரி ஒவ்வொரு டைரக்டரை பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி தான் முத்துராமன் டைரக்ஷனில் கிட்டத்தட்ட இருபது படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு. இவ்வளோ படம் ஒரே டைரக்டர்கிட்ட நடிச்சுக்கிறதுக்கு என்ன ரீசனாக இருந்திருக்கும்? அந்த டைரக்டரை ரஜினி முழுமையாக நம்பியிருப்பார். இப்படி ரஜினி நடித்த பல படத்துக்கு கதை, திரைக்கதனம், வசனம் இதெல்லாம் எழுதி கொடுத்த யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு அருணாச்சலம் தான். இவர் தான் ரஜினியை சூ சூப்பர் ஸ்டார் அளவுக்கு மாற்றினது. டைரக்டர் பாலச்சந்தரே ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஜினியை நான் தமிழ் சினிமாவில் இன்ட்ரோ கொடுத்துருக்கலாம், ஆனால் ஒரு ஸ்டாராக மாற்றினதுக்கு யார் முழு முதற் காரணம்னா அது பஞ்சு அருணாச்சலம் தான். சூப்பர் ஸ்டாரே நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, ஃபஸ்ட் டைம் என்னோடய படத்துக்கு நான் ஒரு லட்ச ரூபா வாங்கினது பிரியா படத்தில் தான். பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான் எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாரு. தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் தன்னோட கேரியரை ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் ஆக போகுது. நூற்றி எழுபத்தி ஒரு படம் நடித்து முடிச்சிட்டாரு. ஆனாலும் இப்போ வரைக்குமே ஒரு படத்தை கமிட் பண்ணும்போது இந்த படம் நமக்கு செட் ஆகுமா, இந்த படம் ஹிட் ஆகுமா அப்படிங்கிற டவுட்டு எனக்கு இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் அவரே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலேருந்து விலகிடலாமா அப்படிங்கிறத எண்ணம் எனக்கே தோணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி யோசித்த படம் எல்லாமே கிட்டத்தட்ட வெற்றி படமாக தான் அமைஞ்சிருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு. அதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட் தான் ஆர் சுந்தரராஜன் டைரக்ஷனில் ராஜாதி ராஜா படத்தில் நடிக்கும்போது ரஜினிக்கு இந்த படம் செட் ஆகுமா, சுந்தரராஜனுக்கும் நமக்கும் சிங்க் ஆகலையோ அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணியிருக்காரு. இந்த படம் நல்லா இல்லை, இந்த படம் ஓடாது அப்படின்னு அவரே நம்பிட்டு இருந்திருக்காரு. ஆனால் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு இன்சிடெண்ட் பார்த்தீங்கன்னா, பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி ராஜசேகர் டைரக்ட் பண்ண படம் தான் தம்பிக்கு எந்த ஊர். இந்த படத்தில் ரஜினி, செந்தாமரை, மாதவி, சுலோச்சனா இப்படி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட நைன்டி பர்சன்ட் ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அட்மாஸ்பியரில் தான் இருக்கும். படத்தோட ஷூட்டிங் எல்லாமே தொண்ணூறு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட கிராமத்தில் வச்சு தான் எடுத்திருக்காங்க. இந்த படத்தை ரஜினிகாந்த் பஞ்சு அருணாச்சலம் கேட்டுக்கிட்டதால தான் நடிச்சிருக்காரு. படத்தோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ரஜினி என்ன கேட்டார்னா, ஏதோ லவ் ஸ்டோரின்னு சொன்னீங்க, ஆனால் காட்டுக்குள்ளே விட்டு படத்தை எடுக்கிறீங்க, எனக்கு இந்த படம் செட் ஆகுமான்னு தெரியல அப்படின்னு rajini பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட சொல்ல, பஞ்சு அருணாச்சலம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நஷ்டம் ஆனால் எனக்கு தான் ஆகும், நீ தைரியமாக நடி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி rajiniயை மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. அப்படி rajini நடித்து வெளியான படம் தான் தம்பிக்கு எந்த ஊர். இந்த படம் அப்போதைக்கு செம ஹிட் அடிச்சுதுன்னே சொல்லலாம். படம் மட்டும் இல்லாமல் பாட்டுமே செம ஹிட் அடிச்சுது. இன்னைய வரைக்கும் செவன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் பாட்டுனா அது காதலின் தீபம் ஒன்று தான். அந்த அளவுக்கு இந்த பாட்டோட ரீச்சிங்கிறது இருந்துச்சு. இப்படி படம் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சும் படம் ஹிட்டு கொடுக்கறதெல்லாம் சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு சிலருக்கு தான் அமையும், எல்லாருக்குமே அது மாதிரி அமையாது. மேலும் சினிமா பற்றின அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.